கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் இந்திய அஞ்சல் துறை இணைந்து எனது வழிகாட்டிக்கு ஒரு கடிதம் என்ற தலைப்பில் மாபெரும் கடிதம் எழுதும் போட்டியை அக்டோபர் 25 அன்று நடத்தியது. தேசிய கடிதம் எழுதும் போட்டியின் ஒரு பகுதியாக நடைபெற்ற இப்போட்டியில் வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பயிலும் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இன்றைய டிஜிட்டல் உலகில் கையால் எழுதும் தகவல் தொடர்பு முறையை மீண்டும் உயிர்ப்பிப்பதும், மாணவர்கள் தங்கள் உணர்வுகள் மற்றும் நன்றியை வெளிப்படுத்த ஊக்குவிப்பதுமான நோக்கத்துடன் இப்போட்டி நடத்தப்பட்டது. மாணவர்கள் தங்கள் வழிகாட்டிகளான டாக்டர் APJ Abdul Kalam, Tiruppur Kumaran, Mahatma Gandhi, Netaji சுபாஷ் சந்திரபோஸ், பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலருக்கு கடிதம் எழுதி மரியாதை செலுத்தினர். மாணவர் நல மைய முதன்மையர் முனைவர் ஜே ராமலிங்கம் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அஞ்சல் துறையின் மக்கள் தொடர்பு அதிகாரி கி வெங்கட சுப்பிரமணியன், லாலி ரோடு அஞ்சல் அதிகாரி நா பிரவீனா, நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் ஆங்கில பேராசிரியர் முனைவர் கி தங்கராஜ் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் வெற்றிவேல் காளை ஆகியோர் கலந்து கொண்டனர். மொத்தம் 1051 மாணவ மாணவியர்கள் தங்கள் வழிகாட்டிகளுக்காக எழுதிய கடிதங்களை அஞ்சல் துறை அதிகாரிகளிடம் சமர்ப்பித்தனர்.